நீ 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 நில்றா.
ஏய் வாடா, என் கூட வந்து நில்றா.
வேணாம் வேணாம். ஏய், நானும் இப்படி முடிச்சு நிற்கவா?
ஆ நில்லு.
ஆ அப்படியே நில்லு, அவனை பார்த்து நில்லு.
ஆ பரவாயில்லண்ணா.
ஓட்டமா சார் சார் ஏந்திருமா, ஒரு பத்து கிலோ கூட மாட்டேன் ஏந்திரு,
பத்து கிலோ கொண்டு வேணாம்.
என் கஷ்டம்லாம் தீந்துடும். உடனே சைனு கிரேக் எல்லாமே வாங்கி போட்டுருவான்.
இப்படி நைட்டானாரு. ஆ அப்படியே இரு.
கொடுவா அடவை
மஞ்சள்ண்ணா திமிங்கலாம்.
அதெல்லாம் ஆப்பிடாது. மடவா எப்பயாவது ஒரு டைம் ஆகிடும்.
அதுவும் கே அதுவும் கேட்க வேண்டானா?
ஆ
அதுவும் கேட்க வேண்டானா?
நம்ம சக்தி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான்டா வாழணும். இப்போ என்னோடய ஆசனை ஒரே ஒரு பாடு, ஒரு கூட சில்வண்டாடா போதும் எனக்கு. நான் பாடு ஜாலியாக வீட்டுக்கு போயிடுவேன்.
அது பத்து கிலோ கொடுவா கேட்குற பத்தியா என்ன? பத்து கிலோ கொடுவா கேட்குறேன் என்ன?
பத்து கிலோ என்ன ஒரே வேலை முடிஞ்சதுல அப்படியே போய் நடராஜிட்ட போட்டு போயினே இருப்பேன் காசு வாங்கி.
ம்
எவ்வளோ பெரிய மீன்!
வாவ்,
என்ன ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருத்தர் தாங்கிறாரு, இன்னொருத்தர் அங்கே போனார். எட்டு போகிற காரை பிடிக்கிற என்கிட்ட இருந்து கொடுக்குற.
உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, ரெண்டு ஓடி போய்த்துற, ஒன்று ஓடி போய்த்துற. இந்த மாதிரி ஒரு மாப்பு கிப்பு எடுத்ததுன்னா வீடியோவில் போட எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளும் பல பேர் லைக் வாங்கணும். என்ன சொல்ற?
அது ஒரு ஓடி.
ஒன்று ஓடி போச்சு.
ஒன்று ஓடி ஓடி எடுத்துக்கடா. ஹை போ எடுத்துக்கடா, எடுத்து அவன்கிட்ட காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். உன் மூஞ்ச காட்டுறேன், என் மூஞ்ச பார்த்து பார்த்து நான் சலிச்சு போச்சு எல்லாரும்.
பாருங்கள், வலை வட்டணம் இருக்கு. இவ்வளோ பெரிய பரண்டை தான் பொடி கடிச்சது. அவருக்கு லைக் பண்ணுங்க,
கேட்குது.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்கும் அ- அ- அனுப்பி விடுங்க.
போட்டு போட்டு அந்த பொடி மீன் ஒன்று இருந்துச்சு, அது
கிழிச்சதுல
பில்லி சித்தா அது இருக்கா?
எங்க ஓடிச்சா?
எதுவும் ஐயோ ஜாக்கிரதை
அது அதோ இருக்குது, அதோ இருக்குது, அது இருக்குது பாரு, அதோ இருக்குது பாரு, தெரியுதா?
தெரியுது தெரியுது.
எடுத்து அவன்கிட்ட காட்டுறேன். கிழிச்ச நீ ஏன்டா எப்படி பையன் சாவர?
கேட்ட என்கிட்ட கையில் கையில் எப்படி இப்படி போடு.
அவன்கிட்ட கொடு, ஜாக்கிரதை. ஏய் படுக்க போடு, படுக்க போடு.
ஆ.
அதுக்கு சொல்ல அவனை குத்தி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடாதான்றான் நான், வேற ஒன்றும் இல்லை.
தெரியா?
நீ குத்தி இது கவலை இல்லை, அவனை குத்தி ஆஸ்பத்திரி.